Hi friends, welcome to Booster of Life channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். எக் ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வானல் நல்லா ஹீட் ஆனப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள் வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதை ஒரு டூ மினிட்ஸ் வந்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே வந்து முட்டைக்கோசு, கேரட்டு, கேப்சிகம்லாம் சேர்த்து தான் நாங்கள் பண்ண போகிறோம் எக் ஃப்ரைட் ரைஸ் இன்றைக்கி. கேப்சிகம் வந்து நல்லா சின்ன சின்னதாகவும் பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. அதான் சீக்கிரமாகவும் வதங்கும். அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு முட்டைக்கோசு சேர்த்துக்கோங்க. அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நான் கேரட்டை வந்து சீவி எடுத்துக்கிட்டேன். அதுவும் அது கூட சேர்த்துடலாம். அப்புறம் தேவையான அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா வதங்கினப்புறம் அதோட பச்சை வாசனை எல்லாமே போயிடும், நல்லா வெந்துடும். தேவையான அளவு வதங்கும் போது உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஆல்ரெடி வந்து முட்டையை வந்து எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கிட்டேன். அது கூட தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகுத்தூள் சேர்த்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன் எண்ணெயில். அதை இது கூட போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம் நாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. ஆல்ரெடி ரைஸை வந்து நான் ஆற வச்சு எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போ இந்த ஃப்ரைட் ரைஸ் மிக்சிங் கூட நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். கட்டி இல்லாமல் நல்லா உடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஹாப்பிமோ ஃப்ரைட் ரைஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம் இது கூடவேவும். உங்களுக்கு இது வேணாம் அந்த மாதிரினா நீங்கள் இதே ஸ்கிப் பண்ணிடலாம். அப்புறம் லாஸ்ட்டாக வந்து மிளகுத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து சேர்த்துட்டு சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான ஒரு டேஸ்டியான ஒரு ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிரும். இதை வந்து நம்ம டக்குன்னு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிலாம் செஞ்சு தந்துடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான ஒரு எக் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Subscribe our channel.